ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா, ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அரை பத்த தேங்காய் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டு அரைச்சி வச்சதை சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை துவையல் தயாராகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.